சுவாமி ஐயப்பன் பிரம்மச்சாரியாக இருப்பதன் பின்னணியில் அவரது அவதார நோக்கம், மகிஷி வதம் மற்றும் மாளிகைப்புறத்தம்மாளின் காத்திருப்பு ஆகிய மூன்று முக்கிய கட்டங்கள் உள்ளன. ஐயப்பன் பரமசிவன் மற்றும் விஷ்ணுவின் மோகினி அவதாரம் ஆகியோரின் சக்தியால் பூவுலகில் தர்மத்தை நிலைநாட்டவும், குறிப்பாக மகிஷி என்ற அசுர பெண்ணை வதம் செய்யவும் அவதரித்தார். மகிஷி பிரம்மனிடம் வரம் பெற்று தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் பெரும் துன்பம் விளைவித்து வந்தாள். இந்த கொடியவளை அழிக்க இவள் பெற்ற வரத்தின்படியே சிவனும் விஷ்ணுவும் இணைந்த சக்தியால் பிறந்த புத்திரனால் மட்டுமே முடியும் என்ற காரணத்தால் ஐயப்பன் பூவுலகில் மணிகண்டனாக அவதரித்து பந்தளத்து மன்னரால் வளர்க்கப்பட்டார். தான் யார் என்பதை நிரூபிக்க ஒரு கட்டத்தில் புலிப்பால் கொண்டு வரும் சாக்கில் காட்டுக்குச் சென்ற மணிகண்டன் அங்கே தேவலோகம் வரை சென்று மகிஷியுடன் பெரும் போர் புரிந்தார். கடுமையாக போரிட்ட பின் ஐயப்பன் மகிஷியை வதம் செய்தார். மகிஷியின் அசுரத்தன்மை அழிந்தவுடன் அவள் சாப விமோச்சனம் பெற்று அழகிய தெய்வீக வடிவமான மாளிகைப்புறத்தம்மாளாக உருவெடுத்தாள். அவள் ஐயப்பனின் தெய்வீக அழகைக் கண்டு மயங்கி அவரை திருமணம் செய்து கொள்ளுமாறு வேண்டினாள். ஆனால் பிரம்மச்சரிய நோக்கத்துடன் அவதரித்த ஐயப்பன் தனது அவதார நோக்கம் நிறைவடையும் வரை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுத்தார். எனினும் அவளது அன்பை கருதி சபரிமலைக்கு முதன்முதலில் மாலை அணிந்து வரும் கன்னிசாமி ஒருவர் தனது யாத்திரையை முழுமையாக முடிக்காமல் பதினெட்டு படிகள் ஏறாமல் பாதியிலேயே திரும்பிச் சென்றால் அன்று அவளை திருமணம் செய்து கொள்வதாக ஒரு நிபந்தனையை கூறினார். மாளிகைப்புறத்தம்மாள் இன்றளவும் ஐயப்பனை எதிர்பார்த்து காத்திருக்கிறாள். ஐயப்பனை தரிசிக்க வரும் கன்னிசாமிகள் அனைவரும் முழு மனதுடன் விரதமிருந்து மலையேறி படியேறி ஐயப்பனை தரிசனம் செய்து செல்வதால் அந்த நிபந்தனை நிறைவேறவே இல்லை. இதனால் சுவாமி ஐயப்பன் தனது பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் விதமாக பிரம்மச்சரிய விரதத்தை கடைபிடித்து மாளிகைப்புறத்தம்மாளை தன் அருகில் அமைந்திருக்கும் ஒரு முக்கிய தெய்வமாக வைத்து சபரிமலையில் வீற்றிருக்கிறார். ஐயப்பனின் அவதாரத்தின் நோக்கமே நிறைவேறும்
வரை அவர் பிரம்மச்சாரியாக இருந்தார்.